Meenakshi Faculty of Physiotherapy. Admission open for BBT and MPT. Apply now.
கோவையில் காரை வழிமறித்து 1.25 கிலோகிராம் தங்கக்கட்டி கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்தில் 5 தனிப்படைகள் அமைத்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். சொகுசு காருடன் தங்கக்கட்டியை கொள்ளையடித்த மர்ம நபர்கள் குறித்தும் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முக்கிய செய்தியின் விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் கார்த்திக். வணக்கம் கார்த்திக், செய்தியின் பின்னணியை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். சினிமாவை மிஞ்சும் அளவிற்கான ஒரு கொள்ளை சம்பவம் கோவையில் அரங்கேறி இருக்கு. அதாவது கேரளாவை சேர்ந்த தங்க நகை பட்டறையை சேர்ந்தவர்கள் இருவர் சென்னையிலிருந்து சவுகார்பேட்டையிலிருந்து தங்க நகை கட்டிகளாகவும் நகைகளும் வந்து வாங்கி கொண்டு சென்னையிலிருந்து நேற்றைய தினம் புறப்பட்டிருக்காங்க. இன்று காலை வந்து கோவை வந்தவர்கள் கார் மூலமாக பாலக்காடு நோக்கி சென்றிருக்கார்கள். அப்போது தமிழக கேரளா எல்லையான பகுதிகளை வந்து அவர்களிடம் வந்து லாரியை பயன்படுத்தி, அதாவது அவங்க கொண்டு வந்த காரை வந்து லாரியை பயன்படுத்தி காரை நிறுத்தி அந்த கார்ல வந்து ஒரு 5 பேர் கொண்ட கும்பல் வந்து உள்ளே புகுந்து அவரிடம் இருந்த அந்த நகை கட்டிகளை, அதாவது 1 கிலோ மற்றும் 250 கிராம் நகை கட்டிகளையும் மற்றும் 2 சவரன் தங்கச் சங்கிலி மற்றும் அது மட்டும் இல்லாமல் 60,000 பணத்தை வந்து கொள்ளையடித்து அந்த காருடன் வந்து தப்பித்து சென்றிருக்கிறார்கள். அவர்களை பிடிப்பதற்கு தற்போது போலீசார் 5 தனிப்படைகள் அமைச்சிருக்காங்க. இந்த 5 தனிப்படைகளும் வந்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் யார், அதே சமயம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளை வந்து ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே சமயம் இந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் சென்னையிலிருந்து இவர்களை வந்து ஃபாலோ செய்து கொண்டு வந்திருப்பதாகவும், அதன் அடிப்படையில் தொடர்ச்சியாக காவல் போலீசார் நடமாட்டம் மற்றும் கண்காணிப்பு கேமரா இல்லாத பகுதியா பார்த்து இந்த கொள்ளை சம்பவத்தை அரங்கேற்றிருப்பது முதற்கட்ட தகவல் விசாரணையில் தெரிய வந்திருக்கு. இது தொடர்பாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் 5 தனிப்படைகள் அமைத்து விசாரணை தீவிரப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த விசாரணையின் அடிப்படையில் இந்த கொள்ளை சம்பவம் அரங்கேற்றவர்கள் மிக நெருக்கமானவர்களா, இல்ல தொழில் போட்டி கொண்டவர்களா, இல்ல வேற ஏதாவது கும்பலை சேர்ந்தவர்களா என்பது தெரிய வரும் என காவல்துறை தரப்புல தகவல் கொடுத்திருக்காங்க.
நன்றி கார்த்திக் உங்களுடைய தகவல்களுக்கு.
Meenakshi Faculty of Physiotherapy. Admission open for BBT and MPT. Apply now.